Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தை மகிழ்ச்சி படுத்தும் மூன்று விஷயங்கள், அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழையடி வாழையாக நம்மை மட்டும் அல்லாது நமக்கு அடுத்து வரும் தலைமுறையையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு உயிர் தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். அப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம மனம் மகிழச் செய்யணும் அப்படின்னா இந்த மூணே மூணு எளிய விஷயங்களை செய்தாலே போதும். அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், நமக்கு தேவையான வரத்தை அள்ளி கொடுப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிறது நம்ம குலதெய்வம். அப்பேற்பட்ட தெய்வத்தை மனம் மகிழச் செய்ய வைக்கும் மூன்று விஷயங்களில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போது நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருந்தாலுமே சரி, ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு அடுத்து நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டில் நீங்கள் நின்ற இடத்திலிருந்து குலதெய்வத்தை நீங்கள் நினைச்சு வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் உங்களுக்காக ஓடோடி வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்லையும் தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த செயல் லாபகரமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தால் அந்த தடைகளை தகர்த்து எறிவதற்காகவும் உங்களுக்கு காவலாகவும் அந்த தெய்வம் முதன்மையாக ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒரு உயிர் தெய்வம் உங்கள் குலதெய்வம். நீங்கள் எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போது உங்கள் குலதெய்வத்தை நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழும், உங்களுக்காக வரும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு தாங்க ஒவ்வொரு செயலும் ஆரம்பிக்கிறோம், ஆனால் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு தொழிலில் தடைகள் வருது, தொழிலில் அந்த அளவுக்கு லாபகரமாக இல்லை, ஏதோ ஒரு விஷயம் குறைகள் இருக்கின்றது அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதும் அதில் தடைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நன்மைக்காக மட்டுமே இருக்கும். உங்கள் குலதெய்வத்திற்கு தெரியும் முக்காலமும். அந்த தெய்வம் உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்யும். இந்த ஒரு தடைகள் வருது அப்படின்னா கொஞ்ச காலம் கழிச்சு இதை விட சிறப்பாக அந்த காரியம் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கைக்கு லாபகரமாகவும் உங்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடியதாகவும் அமைத்து தரக்கூடியது தான் உங்கள் குலதெய்வம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குலதெய்வத்தை உங்க முன்னோர்கள் எப்படி வழிபாடு செய்தார்களோ அந்த எல்லையில உங்க குடும்பத்தாரோட சேர்ந்து போய் அங்காளி பங்காளிகள்லாம் சேர்ந்து போய் அந்த எல்லையில வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்க குலதெய்வம் மனமகிழும். இதை வந்து ஒரு சிலருக்கு வந்து சாமி ஆடுவாங்க அந்த எல்லையில, அந்த சாமியே வந்து நேரடியா வந்து சொல்லும், எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா, நீ நல்லா இருப்ப பாரு அப்படிங்கிற வாக்குலாம் அந்த எல்லையில நம்ம கேட்போம். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களும் அந்த எல்லையில வந்து நிற்பாங்க. அந்த முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. அந்த உங்க குலதெய்வமும் என் பிள்ளைங்க குடும்பத்தோட வந்திருக்காங்க, ஒத்துமையா நிற்கிறாங்க, எனக்காக என்னுடைய படையல் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம், காவல் தெய்வம், உங்கள் முன்னோர்களின் ஆசை, இது அனைத்துமே ஒன்று சேர கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலில் தான். மற்ற கோவில்களில் போய் நம்ம நிற்கும் போது நம்ம வந்து ஒரு பக்தனாக போய் நிற்போம். ஆனால் குலதெய்வ எல்லையில் போய் நம்ம நிற்கும் போது அந்த குலதெய்வத்தின் வாரிசாகவும் நம்ம பரம்பரை வரிசையில் போய் நமக்கு ஒரு உரிமையோடு போய் நம்ம நிற்கலாம். உரிமையோடு அந்த தெய்வத்திடம் நம்ம போய் கேட்கலாம். அத்தனைக்கும் நமக்காக அந்த தெய்வம் இருக்கும். நம்மளும் அந்த தெய்வத்தை முழு மனதோட முழு நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் போது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து அவங்களோட பாட்டி தாத்தா, நான் குலதெய்வத்திற்கு இந்த வேண்டுதல் வச்சிருக்கேன்யா, என்னால் நிறைவேற்ற முடியாதியா, நீ நிறைவேற்றியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய வேண்டுதல் அல்லாது எங்கள் பாட்டன் என்னோட வேண்டுதல், உங்கள் தாத்தாவோட வேண்டுதல், இது அனைத்துமே எடுத்துகிட்டு போய் குலதெய்வத்திற்கு இதை நான் செய்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்களால செய்ய முடியல, எங்கள் காலத்தில் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னோர்களின் வேண்டுதலையும் நம்ம சேர்த்து போய் அந்த எல்லையில் செய்யும்போது கண்டிப்பாக 100% உங்கள் குலதெய்வம் உள்ளன்போட மனம் மகிழ்வதை அந்த எல்லையிலேயே உங்களால் உணர முடியும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் முன்னோர்கள் ஒவ்வொரு சிலர் வந்து ஜாதகத்திலேயே சொல்லுவாங்க, உங்கள் முன்னோர்கள் குலதெய்வத்திற்கு இந்த வேண்டுதல் வச்சுருக்காங்க, அதை வந்து செய்யலை அந்த அப்படின்னு ஒரு சில ஜோசியர்கள் வந்து ஜாதகத்தை பார்த்தே சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் அதை வந்து விருப்பப்படும். உங்கள் பாட்டன், உங்கள் தாத்தா யாரோ ஒருத்தவங்க செய்த வேண்டுதல் நீங்களே உங்களுக்கே தெரியாது. இதை வந்து யார் மூலியமாவது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்கள் தாத்தாவோ இல்லை யாரோ ஒருத்தவங்க உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க கோவிலுக்கு மணி வாங்கி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் மறந்துருப்பாங்க, சொல்ல மறந்துருப்பாங்க. அதை யார் மூலமாவது ஞாபகப்படுத்தி உங்கள் கையால் அந்த எல்லையில் கொண்டு வந்து சேர்க்கணும், நீங்கள் குடும்பமாக வரணும் அப்படின்னு அந்த தெய்வம் எதிர்பார்க்கும். அப்படி எதிர்பார்த்து அந்த விஷயங்களை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக 100% உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் விலக போகின்றது. இந்த ஒரு வேண்டுதல் இருக்குது, இதை போய் செய்யுங்கன்னு யாராவது சொன்னாங்க உங்கள் குலதெய்வத்திற்கு அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. குலதெய்வத்திற்கு நம்ம ஒரு ரூபா செய்யும்போது அது கண்டிப்பாக அது 3 ரூபா, 4 மடங்கு, 5 மடங்காக தான் நமக்கு திருப்பி கொடுக்கும் அந்த தெய்வம். அதனால் குலதெய்வத்திற்கு நம்ம மனதார செய்வோம், அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்துவோம். கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்ம வாழ்க்கையை மிகப்பெரிய ஏற்றத்திற்கு கொண்டு செல்லும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.